அருமை அண்ணன் திரு வடலூர் துரை அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். அதே சமயத்தில் டீ டைம்ல எல்லாருக்கும் ஒரு ஜாதகம் தரப்படும். அந்த ஜாதகத்துக்கு சரியான முறையில் பலன் சொல்பவர்களுக்கு இங்கே ஒரு சிறப்பு பரிசு உண்டு இருவருக்கு. அதனால டீ டைம் டைம்ல கட்டாயம் ஒரு ஜாதகம் கொடுக்கப்படும். அந்த ஜாதகத்துக்கு நீங்க முழு விளக்கமும் ரூலும் விதியும் தரணும், அதோட விளக்கமும் தரணும். யார் கரெக்டாக தராங்களோ அவங்களுக்கு அந்த மீட்டிங் இறுதிங்கள கட்டாயம் சிறப்பு பரிசு தரப்படும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிறப்பான கருத்தரங்கு வருகை தந்த அனைவரையும் அனைவருக்கும் எனக்கு முதல் கண் வணக்கம். மற்றும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் சதீஷ் அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் பேச வந்தது ஏழாம் பாவத்தை பற்றி. ஏழாம் பாவம் அப்படின்றது, ஏழாம் பாவம் வந்து ரொம்ப முக்கியமான பாவம். அந்த ஜோதிடத்தில் ஏழாம் பாவம்னு ஒன்று இல்லைன்னா ஜோதிடருக்கு வேலையே கிடையாது. அப்போ ஏழாம் பாவத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏழாம் பாவம்னா முக்கியமானது திருமணம் அப்படின்றோம். ரெண்டாவது வந்து வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ஏழாம் பாவம். மூணாவதாக வந்து நாம் யாரு கூடலாம் கம்யூனிகேஷனில் இருக்கோமோ, அதாவது நம்மளுடைய ஆப்போசிட் எல்லாமே ஏழாம் பாவம் தான். அப்போ அந்த ஏழாம் பாவம் இந்த மூணுமே மூணு ரொம்ப முக்கியமானது. அப்போ திருமணம், வாழ்க்கை அப்படின்றது, வாடிக்கையாளர்கள் அப்படின்றது, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது, இது எல்லாமே ஏழாம் பாவம் அப்படின்றது இதனுடைய முக்கியத்துவத்தில் பார்க்குறோம். இதில் முக்கியமாக வந்து நம்ம திருமணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அப்போ திருமணம் அப்படின்னும் போது ஒரு திருமணத்துக்காக நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு திருமணத்துக்கான கொடுப்பனை அவங்க ஜாதகத்தில் அந்த யார் வந்தாலும் ஒரு பொருத்தம் பார்க்க வராங்க அப்படின்னா டக்குன்னு பொருத்தம் பார்த்து கொடுக்கறத விட அந்த திருமண வாழ்க்கையை அந்த ஜாதகர் எப்படி வாழ போறாரு அப்படின்ற கொடுப்பனை, அவர் யாரை கல்யாணம் பண்ணாலும் எப்படி அவங்க வாழ போறாங்கன்ற கொடுப்பனை அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அப்போ அதில் அதில் இருக்கிற ஏழாம் அதிபதி, ஆஹ் களத்திரகார கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், அப்புறம் மனக்காரகன் சந்திரன், இவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் எப்படி வாழ போறாங்கன்ற தசாபுத்தி அப்படின்றது நம்ம கிரக அமைப்பு, நட்சத்திர பொருத்தம் எல்லாமே அந்த ஒரு ரெண்டு ஜாதகத்துக்கும் ரெண்டு வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தான், இருபது வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தான், எண்பது வயசுல பார்த்தாலும் அந்த பொருத்தங்கள் மாறாது. ஆனா நடக்கிற சம்பவங்கள் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப சம்பவங்கள் மாறிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு காரணம் வந்து நடக்கிற நேரம், தசாபுத்தி தான். அப்ப தசாபுத்தி திருமணம் ஆனதுலேருந்து நடக்கிற ஒரு ரெண்டு வருஷ காலமாவது, குறைஞ்சது ரெண்டு வருஷ காலமாவது அவங்களுக்கு ஒன்று ஆறு பத்து, ரெண்டு ஏழு பதினொன்று நம்ம திருமணம்னு சொல்றோம். அதனுடைய பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது ஒன்று ஆறு பத்து. இந்த பாவங்கள்லேருந்து தசாபுத்தி நடக்காம இருக்குதான்னு பார்க்கணும். முக்கியமா ஒன்று ஆறு பத்து பாவங்களோட தசாபுத்தி இருந்தது அப்படின்னா, முக்கியமா ஆறாம் பாவத்தோடைய தசாபுத்தி அப்ப நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல திரும திருமணத்தை தவிர்க்கிறது நல்லது.
அந்த ஒருவேளை இவருக்கு நடக்குது, ஆப்போசிட் ஜாதகத்தில் நடக்கலன்னா ரெண்டு பேருக்குமே ஆறாம் பாவம் ஆக்டிவேட்ல இருந்தது, பொருத்தம்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, பொருத்தம் இருக்குது, கட்ட பொருத்தம் இருக்குது, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, எல்லாம் சொல்கிறோம். ஆனால் வந்து அவங்களோட தசா புத்தி வந்து ரெண்டு பேருக்குமே ஆறாம் பாவமாக இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஆறாம் பாவத்துடைய தசா புத்தி திருமண காலத்தில் திருமணம் நடத்துறதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷமாவது வராத இருந்தால் சிறப்பாக இருக்கும். அப்போ திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அதை சார்ந்து நம்ம குழந்தை பேரும் பார்த்துக்கணும். அதில் மூணாம் பாவம், அப்படி ஆண்களுக்கு மூணாம் பாவம் ஐந்தாம் பாவத்தையும் பெண்களுக்கு ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தையும் அவசியம் பார்த்துக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்து தான் நம்ம பொருத்தம் அப்படின்றதே போடணுங்க. ஓகேங்களா? அப்போ பொருத்தம் போடும்போது ஒவ்வொருவருக்கும் எல்லாருக்குமே ஒரு கற்பனை இருக்கும், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு இப்படி வரன் வேணும் அப்படின்றது. அந்த அந்த அவங்களுடைய கற்பனையில இருக்கிற அளவு அவங்க ஜாதகம் ஒத்துழைக்குதான்னு பார்க்கணும். அந்த ஜாதகத்துல அந்த ஜாதகரோட கணவன் அப்படி இல்லாத மனைவி அப்படின்றதோட அமைப்பு, அவங்களுடைய கேரக்டர் இல்லை அவங்களுடைய வசதி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்றத அந்த தனிப்பட்ட ஜாதகத்துல நீங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் இப்படிதான் உங்க ஜாதகத்துல இருக்கு. அதனால உங்களை இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு போய் ஒரு வரன் தேடுறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஆசை வந்து அந்த பெண்ணோட அந்த கணவர் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக சம்பளம் வாங்கணும், நல்லா படிச்சிருக்கணும், இவங்களோட பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்ற கற்பனையில் தான் எல்லாமே தேடுவாங்க. அவங்க ஜாதகத்தில் அதுக்கான கொடுப்பனை இருக்கணும். அது போல இருந்து அவங்க அப்படி தேடினாங்கன்னா பரவாயில்ல, நான் தேடிக்கிட்டே இருக்கேன் ரெண்டு வருஷமா மூணு வருஷமா எனக்கு அமையவே இல்லை அப்படின்னா இவங்க ஜாதகத்தில் அதுக்கான கொடுப்பனை இல்லை, இவங்களை விட மேலே போகணும், இந்த பெண்ணை விட அதிகமான லெவலில் இல்லை பெரிய வசதியான லெவலில் இந்த பொண்ணு போய் வாழணும், அவர் கணவர் அமையணும் அப்படின்ற கொடுப்பனை அவங்க ஜாதகத்தில் இருக்கணும். அதனால முதல்ல கொடுப்பனையை ஃபர்ஸ்ட் ஆராய்ஞ்சிடணும். கொடுப்பனை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி தான் அவங்க வாழ்க்கை. உங்கள் ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது, இதுக்கு ஏற்றபடி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் குறையுள்ள இடத்துல அமைச்சிக்கலாம். குறைனா எப்படின்னா, அதாவது வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கலாம், இவங்க கலராக எதிர்பார்க்கணும்னா கலர் கம்மியாக இருக்கலாம், இந்த பாப்பாவோட அந்த தம்பி வந்து கம்மியாக படிச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று இவங்களை விட குறைவாக இருக்கிற இடத்துல அந்த வரனை அமைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லை இவங்க இஷ்டத்துக்கு அமைச்சிக்கிட்டாங்கன்னா அது எப்பயா இருந்தாலும் பிரச்சனை தான். ஏன்னா அவங்க ஜாதகத்தில் தங்கபாண்டி ஐயா சொல்லுவார், ஜாதகத்தில் எப்படி நாம் இருக்குதோ அது போலவே நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. அதே போல் அவங்க ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்குது, திருமண வாழ்க்கையை சிறப்பா அது அதே போல அவங்க வரனை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில கஷ்டம் இருக்காது. ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு பாவத்திலும் இப்போ ஏழாம் பாவம் அப்படின்றது ஏழாம் பாவம் தான் வந்து திருமணத்துக்கு முக்கியமான பாவம். அப்போ தசாபுத்தி நடத்துகிற கிரகம் அப்படின்னும் போது ஏழாம் பாவத்தோட சம்மந்தப்படும். நிறைய ஜாதகம் திருமணமான ஜாதகத்துல பாருங்க, திருமணம் ஆகாத ஜாதகத்துல பாருங்க, திருமணம் ஒரு ஜாதகத்துல லேட் ஆகுது அப்படின்னா அந்த ஏழாம் பாவ அதிபதி அல்லைன்னா ஏழாம் பாவத்துல இருக்கிற கிரகம், இந்த அதிபதியோட சாரத்துல நட்சத்திரங்களே இருக்காது. நீங்க எவ்வளவு ஜாதகம் செக் பண்ணி பார்த்தாலும் ஒரு ஜாதகத்துல திருமணம் தாமதம் ஆகுதுன்னா அதற்கான விதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவ அதிபதியோட சாரத்துல கிரகங்களே இருக்காது.
ஏழாம் பாவ அதிபதி அடுத்தடுத்து ஏழாம் பாவத்துக்கு அடுத்தது எம்டி கட்டமா இருக்கும். ஏழாம் பாவ அதிபதி அடுத்தடுத்து பாவ கிரகங்களை தொடர்பு கொள்ளும். ஏழாம் பாவம் தன்னுடைய பன்னெண்டாம் பாவமான ஆறாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும். அதுபோல எந்த ஒரு பாவமும் தன்னுடைய பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த பாவ பலனை அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப போராட்ட போராட்டமா இருக்கும். எந்த பாவமும் சரி, ஆனா ஒரு ஐந்தாம் பாவம் நாலாம் பாவத்தோட தொடர்பு இருந்தால் குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை, நாலாம் பாவம் மூணாம் பாவத்தோட தொடர்பு இருந்தாலும் இடம் வீடு வண்டி வாங்குறதுல பிரச்சனை. அதுபோல் ஒவ்வொரு பாவமும் வந்து அதனுடைய பன்னெண்டாம் பாவத்தோட கண்டிப்பா தொடர்பு ஆகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா அந்த பாவ பலனை அனுபவிக்கிறது கஷ்டம். அதுபோல திருமணம் தாமதமாகிற ஜாதகத்துல நிறைய ஜாதகத்துல அந்த ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அதுபோல ஏழாம் பாவ அதிபதியோட ந சாரத்துல கிரகங்களே இல்லை. அதுபோல நம்ம எப்பயும் சொல்ற கர்ம ஜோதிடத்துல அப்படி இல்லை. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் லக்கண புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ இல்லை ராசியாவோ இல்லை ஏழாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திரமாவோ இந்த நட்சத்திரங்கள் இருக்கும்போது அவங்க குடும்பத்திலையும் திருமண வாழ்க்கை பாதிப்பு அப்படின்றது அவங்க ஜீன்லேயே இருக்கு. அப்ப இந்த இந்த வரனுக்கும் இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் அந்த கொடுப்பனை கண்டிப்பா இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கிறதுக்கான காரணம். உங்க ஜாதகத்துல இப்படி இருக்கு, நீங்க எதிர்பார்ப்போட நீங்க திருமண வாழ்க்கையை அணுகாதீங்க அப்படின்னு சொல்லணும் அவங்களுக்கு. நம்ம இதெல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஏன்னா கொடுப்பனையே இல்லை. ஏழாம் பாவத்தை இயக்கிறதுக்கு அங்க ஆளே இல்லை. ஏழாம் பாவ அதிபதியோட நட்சத்திரத்துல கிரகமே இல்லைன்னா அந்த ஏழாம் பாவம் இயங்க மாட்டேது. இல்லை ஏழாம் பாவ அதிபதியோட புத்தி வரணும், அப்படி இல்லைன்னா ஏழாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திரத்தோட புத்தி வரணும். இது ரெண்டு தான் அந்த ஏழாம் பாவத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு. அது பக்கத்துல இல்லை அப்படின்னா ஓரளவு நீங்க அதனுடைய சப்போர்ட் ஏழாம் பாவத்துக்கு அடுத்ததா வந்து மூணாம் பாவத்தை எடுத்துக்கலாம், ஒன்பதாம் பாவத்தை எடுத்துக்கலாம். மூணு ஒன்பது அடுத்ததா பதினொன்னு. இந்த மூணு ஒன்பது பதினொன்னு ஏழு இந்த பாவங்கள் கண்டிப்பா திருமணத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் முதன்மை அப்படின்றது ஏழாம் பாவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏழாம் பாவத்துல வந்து அந்த வரப்போற காலகட்டங்கள்ல ஏழாம் பாவ புத்தி நடக்கலை, நம்ம திசையை சொல்லலை, புத்தி தான் எடுத்துக்கிறோம். நம்ம எப்பயுமே தசாநாதன் ஒரு ப இருபது வருஷத்துக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அது ஃபுல்லாவே திருமண தடை அப்படின்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க. அதனால அப்ப நடக்கிற புத்தி அப்படின்றது ஏழாம் பாவத்தை சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா அது சாரவாகன கிரகத்தோட புத்தியா இருக்கணும். அப்படி அது அடுத்த பட்சமா மூணாம் பாவம், மூணாம் பாவம்ன்றது ஏழாம் பாவத்தோட திரிகோண பாவம், அடுத்தது பதினோராம் பாவம், அடுத்ததா ஒன்பதாம் பாவம். இந்த பாவங்கள் தான் திருமணத்தை அதிகமாக கொடுக்குதுங்க. அப்ப இந்த பாவங்களுடைய புத்தி வருதான்னு பார்க்கணும். கோச்சார குரு வந்து நம்ம ஜனகால ஜாதகத்துல இருக்கிற ஏழாம் அதிபதி சுக்கிரன் செவ்வாய் இந்த மூணுத்துல ரெண்டு கனெக்ஷன்ல இருக்கணும். கோச்சார குருவோட பார்வை வந்து சுக்கிரன் செவ்வாய், அடுத்ததா வந்து ஏழாம் அதிபதி. இந்த தொடர்பு இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல நம்மளுக்கு புத்தியை நடந்து கோச்சார குருவோட தொடர்பு இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல திருமணம் ஆகும். இப்படி இருந்தும் ஆகலை அப்படின்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு பெருசா இருக்கும். எதிர்பார்ப்பு பெருசா இருக்கும்னா எந்த நம்மளுக்கு கிரக நிலை அமைப்பு வந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஆகாது. இந்த அமைப்பெல்லாம் இருந்தா திருமணம் ஆகணும்னா எல்லாருக்கும் திருமணம் அவங்களுடைய எதிர்பார்ப்பு தான். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம் ஜோதிடம் தான். அதாவது அவங்க தான், அந்த கிளைண்ட்டு தான். அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும்போது தான் வந்து அந்த விஷயம் தள்ளிக்கிட்டே போகுது. நம்ம ஜாதகத்துல இப்படி தான் இருக்கு, அதுக்கு ஏற்றபடி அமைச்சிக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே சீக்கிரம் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பும் அவங்களுடைய சிந்தனையும், பிள்ளைய படிக்க வச்சுட்டோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், நம்ம இந்த அந்த அந்தஸ்தில் இருக்கோம், அதுக்கு ஏற்றபடி நம்ம வந்து மாப்பிள்ளையை தேடணும், பொண்ணு தேடணும் அப்படின்னு அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும்போது தான் திருமண வாழ்க்கை லேட் ஆகுது. அப்போ ஏழாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் எப்படிலாம் அந்த பலனை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவத்தில் சூரியன் இருந்தது அப்படின்னா, ஏழாம் பாவத்தில் சூரியன் இருந்தாலும் அது லக்கணத்தில் சூரியன் இருந்தாலும் அது ஏழாம் பாவத்தை பார்க்கும்ல. அப்போ அந்த ஏழாம் பாவம் லக்கணம் இது கூட சூரியன் சம்மந்தப்பட்டு இருக்கும்போது, அதாவது அவங்களுக்கு சூரியன் அப்படின்னாலே கனவு, கற்பனை, ஆசைகள். அப்போ அந்த அவங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். எனக்கு வர்ற மனைவி இப்படி இருக்கணும், அழகாக இருக்கணும், ஆஹ் இப்படி வேலைக்கு போகணும், இவ்வளோ சம்பளம் வாங்கணும், இப்படிலாம் கனவுகளும் கற்பனைகளும் ஆசைகளும் அதிகமாக இருக்குங்க ஏழாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு. சாதாரணமே சூரியன் ஏழுல இருந்தாலே வந்து திருமண வாழ்க்கை பாதிப்பு அப்படின்னுவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழுல வந்து சூரியன் நீசம். அதனால வந்து பெரும்பாலும் வந்து ஏழுல சூரியன் இருக்கிறது திருமண வாழ்க்கைக்கு அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்மளுடைய எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா, கனவுகளும் கற்பனைகளும் ஆசைகளும் குறைச்சிக்கிட்டு நம்ம இருந்துட்டோம், ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்கிறவங்க குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். அது ஏழாம் பாவத்துல சூரியன் இருந்தாலும் லக்கணத்துல சூரியன் இருந்தாலும் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, இறங்கியே வர மாட்டாங்க. சூரியன்னா ராஜா, ராஜா அப்படின்னு ஒரு என்ன ஆவாரு, அவர் வந்து ஆர்டர் தான் போடுவார். அங்கேருந்து இறங்கி அட்ஜஸ்ட் பண்ணி போற தன்மை அவர்கிட்ட கிடையாதுங்க. அதனால ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்களாம், தன்னுடைய ஆசையும் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுபோல சந்திரன் ஏழாம் பாவத்தோட இருக்கும்போது, சந்திரன் ஏழாம் பாவம், சந்திரன் வந்து நிலையற்ற தன்மை உடையதுங்க. சந்திரன் நிலையற்ற தன்மை உடையது. அப்ப சந்திரன் இருக்கும்போது சந்திரன் வந்து ஆஹ் ஒரு பாவத்துல இருக்கும்போது வாய்ப்பை தவற விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறாங்க. வாய்ப்பு வரும்போது நம்ம பயன்படுத்திக்கணும், நாம நினைக்கும் போது அந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படின்றதால தான் வந்து அந்த ஏழாம் பாவத்துல சந்திரன் இருக்கிற அமைப்பு சொல்லுது. ஏழாம் பாவத்துல சந்திரன் இருந்ததுன்னா சந்திரன் நிலை இல்லாதது. எப்படி வந்து நிலவுக்கு வந்து தேயிறது வளர்றது இந்த நிலை இருக்குதோ அதே போல சந்திரன் அப்படின்றது நிலை இல்லாம இருக்கிறதால ஆஹ் அந்த நிலை இல்லாத கொடுப்பனை அப்படின்றது ஏழாம் பாவம் சந்திரனா இருக்கிறதால வாய்ப்பு இருக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கணும், நாம நினைக்கும் போது வாய்ப்பு கிடைக்காது. இது எப்படி இந்த சந்திரன் இருக்கிறவங்க வாய்ப்பை தவற விடுறாங்கன்னா, இவங்களுடைய நிறைய பொண்ணு பார்க்குறாங்க, மாப்பிள்ளை பார்க்குறாங்க. இவங்க வந்து இது சரி பொண்ணுலாம் அழகா இருக்கு, படிப்பு இல்லை, படிப்புலாம் இருக்கு, அழகா இல்லை, இல்லை எல்லாம் இருக்கு, வசதி வாய்ப்பு இல்லை, இப்படி ஒன்று ஒன்றா தட்டி கழிச்சுட்டே போய் கடைசியில் ஏதாவது கிடைச்சா போதும்னு வாய்ப்பை தவற விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுவாங்க. ஆகா முன்னாடியே அந்த பொண்ணை கட்டிருக்கலாமே, முன்னாடியே அந்த பையனை எடுத்துருக்கலாமே அப்படின்னு பின்னாடி வருத்தப்படுற அமைப்பு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அதுபோல் அந்த சந்திரன் இருக்கிறவங்க வாய்ப்பு வரும்போதே நம்ம பயன்படுத்திக்கணும். ரொம்ப வந்து அதை தேடிக்கிட்டே போகக்கூடாது. வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கணும். அவங்க நினைக்கும் போது அந்த வாய்ப்பு கிடைக்காது. எந்த விஷயத்துலையா இருந்தாலும் அந்த சந்திரன் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா கடகம், அவங்கவுங்களுக்கு எந்த பாவமாக வருதோ அந்த பாவ விஷயங்களை வாய்ப்பு இருக்கும்போதே பயன்படுத்திக்கணும். அவங்க நினைக்கும் போது அந்த வாய்ப்பு கிடைக்காது. இது ஏழாம் பாவம்ன்றதால நம்ம திருமணத்துக்கு சொல்றோம். ஒரு நாலாம் பாவமா இருக்குன்னா அந்த நம்ம வந்து வீடு கட்டுறது சொல்லலாம். ரெண்டாம் பாவம் அப்படின்னும் போது சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும்போதே நாம பயன்படுத்திக்கணும். திரும்பி நாம நினைக்கும் போது அந்த வாய்ப்பு கிடைக்காது. அது போலதான் சந்திரன் இருக்கிற இடம் வேலை செய்யும். அடுத்தது செவ்வாய் அப்படின்னும் போது செவ்வாய் ஏழாம் பாவத்துல இருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க. அதுக்கு நிறைய விதி விலக்கு. குரு பார்த்தா தோஷம் இல்லை, அடுத்தது ஆட்சியா இருந்தா உச்சமா இருந்தா நீசமா இருந்தா தோஷம் இல்லை, குருவோட வீட்டுல இருந்தா தோஷம் இல்லை அப்படின்னு இருக்கு. ஆனாலும் செவ்வாய் இருக்கிறது அப்படின்றது செவ்வாயும் கொஞ்சம் வேகமானது. அது போல வந்து செவ்வாய் இருக்கும்போது அந்த ரத்தத்தோட வேகம்ங்க அவங்களுக்கு, அதாவது ரத்தத்துல சூடு, ரத்தத்தோட வேகம், அதே வேகம் உள்ளவங்களை இணைக்கும் போது சிறப்பா இருக்கும். அது திருமண வாழ்க்கைன்னு வரும்போது ஏழுல செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரிச்சு அனு அனுசரிச்சு போனா அந்த வாழ்க்கை சிறப்பா இருக்கும். செவ்வாய்க்கு அப்புறம் புதன். ஏழுல புதன் இருக்கும்போது பெரும்பாலுமே ஏழுல புதன் வந்து பொதுவா வந்து காதல் திருமணத்தை கொடுக்குது. அது காலபுருஷனுக்கு ஆறு அப்படின்றதால ஒரு திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் கொடுக்கும். அந்த புதன் வந்து ஏழாம் பாவத்துல இருக்கும்போது நிறைய தொடர்பு ஏற்படுதுங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு ஏற்படுது. அது போல புதன் வந்து எந்த பாவத்துக்கு கூட அது எந்த பாவத்துக்கு ஆதிபத்தியம் பெற்று ஏழுல இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. புதன் அப்படின்றது வர்ற மனைவி வந்து கலகலப்பா அது போல வந்து அந்த புதனோட காரகத்தோட கேரக்டரோட இருப்பாங்க. அந்த புதன் புதன் அப்படின்னும் போது அந்த இளமையான தோற்றம், அதாவது வயசு தெரியும், வயசு இருக்கும், ஆனா இளமையான தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல புதன் இருக்கும்போது புதன் ஒரு ஏழாம் பாவத்துல இருக்குன்னா அந்த குடும்பத்துல வந்து குறைஞ்ச வயசுல இறந்தவங்க இருப்பாங்க. அது போல புதன் அதாவது கர்மாவை வெளிப்படுத்துறதுல அந்த புதன் வந்து எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவ உறவோட குடும்பத்துல குறைஞ்ச வயசுல இறந்தவங்க இல்லை நீண்ட ஆயுள் வாழ்ந்தவங்க. ஏன்னா சனி சனி பகவானோட கர்மாவை வெளிப்படுத்துற இடம், வெளிப்படுத்துற கிரகம் வந்து புதன். அதனால அந்த அமைப்பு புதன் இருக்கிற இடத்துல இருக்கும். அதை புதனுக்கு அப்புறம் குரு, ஏழாம் பாவத்துல குரு இருக்கும்போது தெய்வீகமான அதுபோல நல்ல ஆஹ் பக்தி உள்ள இது போல மனைவி அமையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுபோல குரு அப்படின்னும் போதே நிறைய எதிர்பார்ப்பு இருக்குங்க. அது போல குரு போது நல்ல மனைவி, மனைவி கணவன் அப்படின்றது நல்ல கேரக்டர்ல இருப்பாங்க. இருந்தாலும் அந்த குரு வந்து ராகுவா வெளிப்படுத்தும் தன்னை அப்படின்றதால அந்த ராகுவோட தன்மை இரண்டு திருமணம் பண்ணவங்க, திருமண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டவங்க, அது போல அமைப்புல அந்த குடும்பத்துல இருக்குங்க. அப்ப ஏழாம் பாவத்துல குரு இருக்கிறவங்க நல்ல கணவன் மனைவியாவையும் சிம சிறப்பா இருக்கலாம். எதிர் எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே போல குருக்கு அப்புறம் சனி பகவான் அப்படி சுக்கிரன், சுக்கிரன் அப்படின்னும் போது ஏழாம் பாவத்துல சுக்கிரன் எப்பயுமே மனைவி அழகா இருப்பாங்க. அது கூட சந்திரனும் சம்மந்தப்பட்டுடுது. சக்கர சந்திரன் சம்மந்தப்பட்டதுன்னா ரொம்ப அழகா இருப்பாங்க. ஏழாம் பாவத்துல சுக்கிரன் இருக்குது ரொம்ப சிறப்பு. ஏன்னா காலபுருஷன் ஏழு வந்து சுக்கிரன் வீடு அப்படின்றதால அது வந்து திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆப்போசிட் ஜாதகத்துல நம்ம இணைக்கிற ஜாதகத்துல அந்த சுக்கிரன் மேல ஆப்போசிட் ஜாதகத்துல ராகுவோ கேதுவோ இரு இருந்தது அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனையா இருக்கும். எப்பயுமே ஒரு ஜாதகத்தை இணைக்கும் போது களத்திரகார கிரகங்கள்னு சொல்ற செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல இருக்குதோ அதே ஜாதகம் அதே போல ஆப்போசிட் ஜாதகத்துல அதே ராசியில ராகு கேது இருக்கக்கூடாதுங்க. இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்தை இணைக்கிறது சிறப்பா இல்லை. அந்த ஜாதகத்தை இணைச்சதுன்னா அந்த காலகட்டங்கள் தசாபுத்தி வரும்போது பிரச்சனையா இருக்கும். அதுபோல திருமண காலம் அப்படின்னு வரும்போதும் களத்திரகார கிரகங்கள் இல்ல லக்னம் ஏழாம் அதிபதி செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இது மேல கோச்சார ராகு கேதோட பயணம் இருந்தாலும் அதுவும் திருமண வாழ்க்கையை கஷ்டப்படுத்தும். அப்ப கோச்சார ராகு கேது அந்த விஷயத்தை கடந்த உடனே நீங்க திருமணம் பண்ண சொல்றது நல்லது. அடுத்து சனி பகவான், ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்குது அப்படின்னாலே நம்ம சாதாரணமா வந்து பெண்களா இருந்தா இருபத்தாறு வயசுக்கு மேலேயும் ஆண்களா இருந்தா ஒரு முப்பத்தோரு வயசுக்கு மேலேயும் திருமணம் பண்றது சிறப்பு அப்படின்றோம். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து சனி பகவான் ஒரு பாவத்துல அமருதுன்னா ஏன் அந்த பாவத்துல அமருதுன்னா அந்த பாவத்தை நம்ம போன ஜென்மத்துல மதிக்கல, அதுக்கு உண்டான அந்த மதிப்பு மரியாதையை கொடுக்கல. எதெல்லாம் நம்ம அலட்சியப்படுத்தணுமோ அந்த பாவம் ச தொடர்புல இப்ப நம்ம ஒரு ஜாதகத்துல ஒரு ஒரு பாவத்துல உட்காந்துன்னா அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை அந்த பாவ உறவை நம்ம அலட்சியப்படுத்திருப்போம். அந்த பாவத்துல தான் இந்த காலகட்டத்துல நான் அவங்கவுங்க ஜாதகத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்ப ஏழாம் பாவத்துக்கு சனி பகவான் இருக்குன்னா அவங்க முன் ஜென்மத்துல அந்த திருமண உறவை வந்து அலட்சியப்படுத்திருக்கிறாங்க. அதை வந்து போற்றி கொண்டாடலை, இல்லை அதுக்கு உண்டான மதிப்பு மரியாதை தரலை. அதனால சனி பகவான் வந்து அந்த ஏழாம் பாவத்துல அமர்ந்திருக்காரு. அப்ப இவங்க தாமதமா திருமணம் பண்றது நல்லது. ஆஹ் சாதாரணமா சனி பகவான் ஏழுல இருக்கும் போதும் அந்த உருவத்துல வந்து ரெண்டு பேருக்கும் உருவ ஒற்றுமை கொஞ்சம் குறைவா இருக்கும். பொதுவா வந்து இந்த சிம்மம் கடகம் அப்படின்றது சிம்மம் கடகம் அப்படின்றது ஏழாம் பாவம் வந்து ஏழாம் பாவம் சனி பகவானா வர்றதால பெரும்பாலுமே இவங்களுக்கு ஒரு பக்கம் வந்து இருட்டு, ஒரு பக்கம் வெளிச்சம், ஒரு பக்கம் ஐஸு, ஒரு பக்கம் நெருப்பு அப்படின்றதால அந்த ஏழாம் பாவம் தொடர்பான ஆஹ் ஏழாம் பாவத்துல சனி பகவான் இருக்கிறதால நம்ம தாமதமா திருமணம் பண்றது ரொம்ப நல்லதுங்க.
மிக தெளிவாக மிக அருமையாக விளக்கினார் நம்மளுடைய அன்பு அண்ணன் வடலூர் துரை அவர்கள். அதே போல் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் என்னுடைய குருநாதர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், பல ஜோதிடர்களுக்கு மறைமுகமாக சூட்சமமாக குருவாக விளங்கக்கூடிய பஞ்சாங்க ஜோதிட ஆசிரியர் மதிப்பிற்குரிய நரநாராயணர் ஐயா ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல் கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கும் ஜோதிட செம்மல் கள்ள ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், திரு வெள்ளையன் ஐயா அவர்களுக்கும், கவிராஜன் ஐயா அவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்றுக்கொண்டு வடலூர் துரை அவர்களுக்கு நம்முடைய மருதமலை ஐயா சிறப்பு மரியாதை செய்வார்.